கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக உங்களை நீங்கள் முழு முயற்சியோடு தயார்படுத்திட்டு இருப்பீங்க, தொடர்ந்து படிச்சுட்டு இருப்பீங்க. நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தொடர்ந்து நம்ம ரிவிஷன் வகுப்புகளை பார்த்துட்ருக்குறோம் இல்லையா? இந்த வகுப்பில் 80 கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த 80 கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 80 கேள்விகளும் ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் தான். நம்ம போலீஸ் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் நம்ம எடுத்துருக்குறோம். ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் படிச்சுக்கிட்டே மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச நாட்களில் நிறைய ரிவிஷன் பண்ணணும். அதில் நம்மளுடைய வகுப்புகள் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நிச்சயமாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். மொத்தம் இதில் 80 கேள்விகள் பார்க்க போகிறோம். இதில் நீங்கள் எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். டேஷ் நூற்றாண்டுக்கு முன்னிருந்தே தமிழ் பண்பாடு தோன்றிவிட்டதுன்னு சொல்கிறாங்க. எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பு? பொது ஆண்டுக்கு முன்பு 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதான் சரியான ஆன்சர். 9வது புக்கில் கொடுத்துருக்கு. அடுத்த கொஸ்டின் பண்ணுங்க. முதல் நகரமயமாதல் உருவான இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழ்நாடு. முதல் நகரமயமாதல் உருவான இடம் தமிழ்நாடு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. நடுக்கற்கள் நடப்படுவது குறித்து எடுத்துரைக்கும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நடுக்கல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம தமிழ் பண்பாட்டில் ஒரு வீரனின் நினைவாக நடுறோம். சரிங்களா? ஆணிரை கவர்தல்லையோ இல்லை மக்களை வந்து துன்புறுத்தக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து எதிர்த்து போராடி அதில் உயிர் மாய்த்த வீரனை நினைவாக போற்றும் வகையில் இந்த நடுக்கல் அப்படின்ற விஷயம், மென்ஈர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நடுக்கல் முறை அப்படின்றது நம்ம தமிழ் பண்பாட்டில் வந்து இருக்குது. இதை பற்றி சொல்லக்கூடிய பழமையான நூல் வந்து தொல்காப்பியம். சரிங்களா? தொல்காப்பியம் சொல்லுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பொற்பனை கோட்டை அகழ்வாய்வு எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பொற்பனை கோட்டை அப்படின்ற அகழ்வாய்வு புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. காளிபங்கன் எங்கே வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காளிபங்கன், பானவாலி, காளிபங்கன் ரெண்டுமே ராஜஸ்தானில் இருந்துச்சு. ராக்கி கர்கின்றது ஹரியானாவில் இருந்துச்சு. லோத்தல் அப்படின்றது குஜராத்தில் இருந்துச்சு. இதெல்லாம் சிந்து சமவெளி நாகரிகத்துடைய பகுதிகள். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சிந்துவெளி மக்கள் எந்த வேளாண் முறையினை பின்பற்றினார்கள்? இரட்டை பயிரிடும் முறை, இரட்டை சாகுபாட்டு முறையை தான் சிந்து சமவெளி நாகரிகத்தில் பின்பற்றினார்கள். அடுத்த கொஸ்டின், சிந்து சமவெளி மக்கள் எம்முறையிலான எடை கற்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ பைனரி சிஸ்டத்தில் எடை கற்களை பயன்படுத்தினாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிந்து சமவெளியின் முக்கிய கடவுள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பெண் கடவுள் வழிபாட்டு முறைன்றது தான் சிந்து சமவெளி மக்கள்கிட்ட இருந்துச்சு. தாய் தெய்வ வழிபாட்டு முறை, பெண் கடவுள் வழிபாட்டு முறை தான் இருந்துச்சு. அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள், கிரேக்கர்கள் ரோமானியர்களை எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? யவனர்கள் அப்படின்னு சொல்கிறோம். கிரேக்கர்கள் ரோமானியர்கள் அப்படின்ற அந்த வெளிநாட்டு வணிகர்களை எல்லாம் யவனர்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சேரர்களை பற்றி குறிப்பிடக்கூடிய கல்வெட்டு எது அப்படின்னா புகழூர் கல்வெட்டு. புகழூர் கல்வெட்டு தான் சேரர்களை பற்றி சொல்லுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மகாவீரரின் போதனையால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? மகாவீரரின் போதனையால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர் யார் அப்படின்னா பிம்பிசாரர் அப்படின்றவர் தான். இதில் ஆப்ஷனில் கிடையாது, தப்பாக இருக்குது, டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. பிம்பிசாரர் அப்படின்றவர் தான் மகாவீரரின் போதனையால் ஈர்க்கப்பட்ட மகத அரசர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், திரிரத்னா மும்மணிகள் அப்படின்ற போதனையை போதித்தவர் யார் அப்படின்னா மகாவீரர் தான். சரிங்களா? இதே திரிபீடகத்தை பற்றி சொன்னது யாருன்னா புத்தர் சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பௌத்த மதம் பரவிய நாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பௌத்த மதம் அப்படின்றது சீனாவில் பரவி இருக்குது, வியட்நாமில் பரவி இருக்குது. சரிங்களா? இது எல்லாத்துலேயுமே பரவி இருக்குது. அப்போ அனைத்தும்ன்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. கிரேக்கர்களுடைய மற்றொரு பெயர் ஹெலனியர்கள். ஹெலனியர்கள் அப்படின்னாலும் கிரேக்கர்கள்னாலும் ஒன்று தான். அடுத்த கொஸ்டின், மௌரிய ஆட்சி பற்றி குறிப்பு தந்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? மெகஸ்தனிஸ் அவருடைய இண்டிகா அப்படின்ற நூலில் மௌரியர்களுடைய ஆட்சியை பற்றி சொல்லியிருக்காரு. அடுத்த கொஸ்டின், கான்ஸ்டான்டினோபிள் எந்த ஆண்டு துருக்கியர்களால் கைப்பற்றப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1453 தான் கான்ஸ்டான்டினோபிள் துருக்கியர்களால் கைப்பற்றிருக்கும். அடுத்து சீன பெருஞ்சுவர் எந்த நூற்றாண்டில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிமு 8 இல்லைன்னா 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது தான் சீன பெருஞ்சுவர். அடுத்த கொஸ்டின், சிகப்பு, சரிங்களா, சிகப்பு தலைப்பாகைகள் என்ற அமைப்பின் தலைவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், சுயுவாங்சங் அப்படின்றவங்க தான் இந்த அமைப்புடைய தலைவர். ஜப்பானுடைய முன்னாள் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? யமன்டோ அப்படின்றது தான் ஜப்பானுடைய முன்னாள் பெயர். இதெல்லாம் வந்து 9th புக்கில் நம்ம கொடுத்துருக்காங்க ஹிஸ்ட்ரியில். ஜஸ்ட்டு பார்த்துக்குங்க. நம்ம போலீஸ் எக்ஸாமில் இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸை மட்டும் தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குறோம். சுல்தானிய அரசு டெல்லியில் யாரால் நிறுவப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முகமது கோரியால் தான் டெல்லியில் வந்து சுல்தானிய அரசுன்றது நிறுவப்படுது. ஆனால் முதல் டெல்லி சுல்தான் யார் உங்களுக்கு? யார்? முகமது யார்? முதல் டெல்லி சுல்தான் அடிமையின் அடிமை அப்படின்னு சொல்லுவோம், இல்டுமிஷா. அடிமை வம்சத்தை தோற்றுவித்தது யார்? குத்புதீன் ஐபக். அந்த குத்புதீன் ஐபக் தான் டெல்லியோடைய முதல் சுல்தான். கோரின்றவர் முதல் முதல்ல இஸ்லாம் சாம்ராஜ்யத்தை வந்து உருவாக்கியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, முஸ்லீம் ஆட்சியின் தாக்கம் டேஸ் ஆட்சியின் போது உணரப்பட்டது. யாருடைய ஆட்சியின் போது? அலாவுதீன் கில்ஜியோடைய ஆட்சியின் போது உருவப்பட்டது. ஏன்னா முஸ்லீம்களுடைய ஆட்சின்னு சொல்லும்போது இவருடைய ஆட்சியில் தான் அதை வந்து உணர்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவர் ரொம்ப கொடுமையாக இருக்கிறாரு, நிறைய படையெடுப்பை மேற்கொள்கிறாரு, நிறைய அரசர்களை எல்லாம் கைப்பற்றுறாரு, நிறைய அரசாங்கத்தை வந்து கைப்பற்றுறாரு, தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வராரு. அடுத்த கொஸ்டின், எந்த நதிக்கரையில் விஜயநகரம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த நதிக்கரையில் விஜயநகரம் உருவாக்கப்பட்டது. விஜயநகரம்னா வெற்றியின் நகரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ துங்கபத்ரா நதிக்கரையில் உருவாக்கப்பட்டது தான் அந்த விஜயநகரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புக்கர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லிக்கிறேன். சங்கம வம்சத்தை சார்ந்தவர். அப்போ பாருங்கள், இந்த விஜயநகர பேரரசு அப்படின்றது சங்கம வம்சம், சாளுவ வம்சம், சரிங்களா? சாளுவ வம்சம், ஆரவீடு வம்சம், சங்கம சாளுவ துளுவ வம்சம், ஆரவீடு வம்சம் அப்படின்னு சொல்லி 4 அரச மரபுகளால் ஆளப்பட்டது. அதில் புக்கர் அப்படின்றவர் சங்கம வம்சத்தை சார்ந்தவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். இப்ராஹிம் லோடி பானிபட் போரில் யார் தோற்கடித்தார்? இப்போ இப்ராஹிம் லோடியை பானிபட் போரில் யார் தோற்கடிக்கிறாரு? பாபர் தோற்கடிக்கிறாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஊர் ஊராக சென்று வணிகம் செய்பவரை என்னன்னு சொல்கிறோம்? பஞ்சாரா அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மேக்ஸ்லாம் நம்ம விட்டுடலாம். அடுத்தது பாருங்கள். ஸ்தூபி என்பது புத்த மேடுகளின் மேல் களிமண்ணால் கட்டப்பட்ட கட்டிடமாகும். கூற்றுகளை யாராக சொல்லியிருக்காங்க? முதல் கூற்று சரிதான். அடுத்த கூற்று பாருங்கள். புத்தரின் அஸ்தி 8 ஸ்தூபிகளில் வைக்கப்பட்டது. மேற்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தவறான கூற்றுன்னு எதுவுமே இதில் இல்லை. அப்போ மேற்கண்ட ஏதும் இல்லைன்றதான் சரியான ஆன்சர். கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பொறுமையாக படித்து பாருங்கள். இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மூத்த பிளினி அப்படின்றவர் தான் இயற்கை வரலாறு என்ற நூலின் ஆசிரியர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அசோகரின் எந்த கல்வெட்டில் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த சேர சோழ பாண்டியர்கள் பற்றி வேந்தர்களை பற்றியும் சொல்லியிருக்கு அப்படின்னா இரண்டாவது பாறை கல்வெட்டில் சொல்லியிருக்கு. அடுத்த கொஸ்டின், விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்த மௌரிய பேரரசர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அசோகர் தான். விலங்குகளுக்காக மருத்துவமனை அமைத்தவர். தேவனாம்பிரியர் என்று அழைக்கப்படுபவர் அசோகர். விலங்குகளுக்காக மருத்துவமனை அமைத்தவர். பௌத்த சமயத்தை நாடு முழுவதும் பரப்பியவர். கலிங்க போரில் வென்றவர். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர். இது எல்லாமே அசோகர் தான். இவருடைய சாதனை பற்றி சொல்லக்கூடியது சாரநாத் தூணும் சாஞ்சி ஸ்தூபியும் இவருடைய பெருமைகளை பறைசாற்றுகிறது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தென்னிந்தியாவின் அரசியல் நிலை குறித்து முதல் சித்திரத்தை வழங்கியது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அசோகருடைய கல்வெட்டு தான் தென்னிந்தியாவுடைய அரசியலை பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வியூ வந்து கொடுக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கஹா சப்த சதி என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா ஹாலே அப்படின்றவர் தான் இயற்றார். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், சங்ககாலம் என்பது கிமு 3ஆம் நூற்றாண்டுலேருந்து கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை அப்படின்னு சொல்கிறோம். இது சரிதான். அடுத்த கொஸ்டின், சங்க காலத்தில் பெண்பார் புலவர்களும் இருந்துள்ளனர். அவர்கள் பலர் பாடல்களையும் பாடியுள்ளார்கள். மேற்கண்ட கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ சங்க காலம்ன்றது கிமு 3லேருந்து கிபி 3 வரைக்கும் அப்படின்றது சரிதான். அதுமாதிரி சங்க காலத்தில் பெண் புலவர்களும் இருந்திருக்காங்க. அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். சங்ககால பாடல்களில் மூவேந்தருடன் இடம்பெற்ற வேளிர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதியமான் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா சத்தியபுத்திர அப்படின்றவர் வேளிர்கள் கூட இடம்பெற்றிருக்கார். அடுத்த கொஸ்டின், இந்துமா கடல் என குறிப்பிடப்படும் கடல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வங்காள விரிகுடாவை தான் இந்துமா கடல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பட்டினப்பாலை என்ற சங்க இலக்கிய நூல் எந்த மன்னரின் ஆட்சியை பற்றி சொல்லுது அப்படின்னா கரிகால சோழனை பற்றி சொல்லுது. பட்டினப்பாலை அப்படின்றது கரிகால சோழனை பற்றி சொல்லுது. அப்போ காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த வாணிபத்தை பற்றியும் இந்த பட்டினப்பாலை சொல்லுது. இந்த பட்டினப்பாலை அப்படின்ற நூலை இயற்றியவர் யாருன்னா கடியலூர் உத்திரக்கண்ணனார் எழுதியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கரிகாலன் அப்படின்றவர் யாருடைய மகன் அப்படின்னா இளஞ்சென்னியோடைய மகன். அப்போ காடை வெட்டி நாடாக்கியவன் கரிகாலன். சரிங்களா? கல்லணையை கட்டுறான். சரிங்களா? அப்போ காவிரி ஆற்று குறுக்கே கல்லணையை கட்டியவன் யாருன்னா கரிகால சோழன். சரிங்களா? வெண்ணி போரில் வென்றவன் யாருன்னா கரிகால சோழன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ராஜசுயாகம் நடத்தியவர் யார் அப்படின்னா பெருநற்கிள்ளி. அடுத்தது இந்திர விகாரம் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா மணிமேகலை. மணிமேகலை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. முத்து குளிப்பிற்கும் சங்கு சேகரிப்பிற்கும் பெயர் பெற்ற சங்ககால துறைமுகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொற்கை அப்படின்றது தான். முத்து குளிப்பிற்கும் சங்கு சேகரிப்பிற்கும் புகழ்பெற்றது எதுனா கொற்கை அப்படின்றது தான். பதிற்று பத்து மற்றும் புகழூர் கல்வெட்டு எந்த மரபு அரசர்களை பற்றி குறிப்பிடுறதுன்னா சேரர்களை பற்றி குறிப்பிடுகிறது. சேரர்களை பற்றி சொல்லக்கூடியதுதான் பதிற்று பற்றும் புகழூர் கல்வெட்டும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சேரன் செங்குட்டுவனின் மாபெரும் வட இந்திய படையெடுப்பு பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பத்தினி வழிபாட்டு முறையை தமிழகத்தில் அறிமுகம் செஞ்சவன் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். இமயம் வரைக்கும் போயிட்டு கல் எடுத்துகிட்டு வந்து கண்ணகிக்கு கோவில் கட்டியவன் யார் அப்படின்னா சேரன் செங்குட்டுவன். அப்போ இந்த சேரன் செங்குட்டுவனை பற்றியும் அவனுடைய மாபெரும் வட இந்திய படையெடுப்பை பற்றியும் சொல்லக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகளும் சேர மரபை சார்ந்தவர் தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டு பாண்டிய அரசன் நெடுஞ்செழியனை பற்றி குறிப்பிடுகிறது. பாண்டிய நெடுஞ்செழியன் தலையாலங்கானத்து போரில் வெற்றி பெற்றதை கொண்டு அவனை வந்து தென்பகுதி பரதவர்களின் தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூற்று எல்லாமே சரியான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தமிழர் பிரித்த 5 நிலப்பகுதிகளை சரியாக பொறுத்துக அப்படின்றாங்க. அப்போ காடும் காடு சார்ந்த பகுதி என்னன்னு சொல்லலாம், முல்லைன்னு சொல்லலாம். மணலும் மணல் சார்ந்த பகுதியை பாலைன்னு சொல்லலாம். கடலும் கடல் சார்ந்த பகுதியை நெய்தல் சொல்லலாம். மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மதுரையில் செயல்பட்ட நாலங்காடி அல்லங்காடி பற்றி குறிப்பிடுக அப்படின்னு குறிப்பிட நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ மதுரையில் நாலங்காடி அல்லங்காடின்னு சொல்லி சந்தை இருந்துச்சுன்னு சொல்லி குறிப்பிடக்கூடிய நூல் எதுனா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி தான் சொல்லுது. அடுத்த கொஸ்டின், யாருடைய ஆட்சி காலத்தினை தமிழகத்தின் இருண்ட காலம்னு சொல்கிறோன்னா களப்பிரர்களுடைய ஆட்சி காலம். களப்பிரர்களுடைய ஆட்சி காலம் சங்கம் மருவிய காலத்தில் களப்பிரர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாங்க. இவங்க காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தெளிவான வரலாற்று ஆதாரங்கள் எதுவும் இல்லைன்றதுனால அவங்களுடைய ஆட்சி நம்ம இருண்ட காலம்னு சொல்கிறோம். அடுத்த கொஸ்டின், இரும்பு காலத்தில் தலைமை உரிமை கொண்டவர்களாக இருந்த சேர சோழ பாண்டியர் சங்க காலத்தில் வேந்தர்கள் எனும் பட்ட பெயருடன் அரசர்களாக இருந்தார்கள். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதிகளை ஆட்சி செய்த பல்லவர்கள் மூவேந்தரின் சமகாலத்தவர் ஆவார். மேற்கண்ட கூற்றுகளில் சரியானது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பல்லவர்கள் கிடையாது, பல்லவர்கள் கிடையாது. அப்போ ஒன்று மட்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். யாருடைய ஆட்சி காலம் இந்தியாவின் பொற்காலம்னு சொல்கிறோன்னா குப்தர்களுடைய ஆட்சி காலம். அப்போ ஸ்ரீகுப்தர் தோற்றுவிக்கிறாரு, அவன் பையன் கடோர்கஜன் இருக்கான். முதலாம் சந்திரகுப்தர் வராரு, அவங்களுடைய பையன் சமுத்திரகுப்தர் வராரு, இரண்டாம் சந்திரகுப்தர் வராரு, ஸ்கந்தகுப்தர் வராரு, சரிங்களா, குமாரகுப்தர் வராரு. அடுத்த கடைசி குப்த அரசர் யாருன்னா விஷ்ணுகுப்தர், சரிங்களா. அப்போ இதான் குப்தர்களை பற்றி நீங்கள் பார்க்கும்போது குப்தர்களுடைய காலம் அப்படின்றதான் இந்தியாவுடைய பொற்காலம்னு சொல்கிறோம், சரிங்களா. அப்போ குப்தர்கள் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து முதலாம் சந்திரகுப்தருடைய சாதனை பற்றி சொல்லக்கூடியது மெக்கரோலின் இரும்புத்தூண் கல்வெட்டு. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர் அப்படின்னு சொல்லும்போது வீரத்திற்கு புகழ்பெற்றவராக இருக்கார். தட்சிதானந்த படையெடுப்பை மேற்கொள்கிறார் சமுத்திரகுப்தர். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து வீணை வாசிக்கிறது போல் நாணயங்களை வெளியிடுறார். சரிங்களா? வீணை வாசிக்கிற மாதிரி நாணயங்களை வந்து ரிலீஸ் பண்ணுறார். இவருக்கு வந்து கவிராஜா அப்படின்ற பட்டம் வந்து வழங்கப்படுது. வசுபந்து அப்படின்றவரால் கவிராஜா அப்படின்ற பட்டம் வந்து வழங்கப்படுது. அந்த அளவுக்கு பெருமையானவங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், குப்தர்களுடைய காலம்னும் போது இதுதான். அடுத்து பாருங்கள், சீன பயணி யுவான் சுவாங் பாகியான் யாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்தார் அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தருடைய ஆட்சி காலத்தில் வரார். இந்த இரண்டாம் சந்திரகுப்தர்னு சொல்லும்போது நவரத்தினங்கள்னு சொல்லக்கூடிய 9 அறிஞர்கள் இவருடைய அவையில் தான் இருக்காங்க. அடுத்த கொஸ்டின், மெக்கரோலின் இரும்புத்தூண் யாருடைய சாதனையை பற்றி சொல்லுது? இது எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. மெக்கரோலின் இரும்புத்தூண் கல்வெட்டுனாலே முதலாம் சந்திரகுப்தர் தான். அடுத்த கொஸ்டின், குப்த வம்சத்தின் முதல் அரசர் யார் அப்படின்னா ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர். அடுத்த கொஸ்டின், மெக்கரோலின் இரும்புத்தூண் கல்வெட்டு யாருடைய சாதனையை பற்றி சொல்லுது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? முதலாம் சந்திரகுப்தருடைய சாதனையை பற்றி சொல்லுது. அடுத்த கொஸ்டின், வரலாற்றறிஞர்கள் டேஸ் இந்திய நெப்போலியன் என அழைக்கிறார்கள். சரிங்களா? அப்போ சமுத்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று அறிஞர்கள் இந்தியாவின் நெப்போலியன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சமுத்திரகுப்தர் டேஷ் என்ற சமஸ்கிருத கவிஞரை ஆதரித்தார். ஹரிசேனர் அப்படின்ற சமஸ்கிருத கவிஞரை ஆதரித்தார். குப்த நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற சின்னம் பெற்றி பொறித்த இசை பிரியர் சமுத்திரகுப்தர். சரிங்களா? பாருங்கள், வீணை வாசிக்கிற மாதிரி சின்னம் பொறித்த இசை பிரியர் யாருன்னா சமுத்திரகுப்தர். அப்போ இவர் கவிராஜான்ற பட்டத்தை வந்து வசுபந்து வழங்கியிருப்பார். இங்கே ஹரிசேனர்னு கொடுத்துருக்காங்க, வசுபந்து அப்படின்றவர் வழங்கியிருப்பார். வசுபந்து. அப்போ ஒன்று மட்டும் சரின்றதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அலகாபாத் கல்வெட்டுகளில் புருஷ அனைவருக்கும் மேலானவர் என்று கடவுளுக்கு இணையாக யாரை குறிப்பிடுறோம்? அலகாபாத் தூண்கள் யாரை பற்றி சொல்லுது? சரிங்களா? அலகாபாத் தூண் கல்வெட்டுன்றது சமுத்திரகுப்தரை பற்றி சொல்லுது. அடுத்து பாருங்கள், வேளாண்மை, விலங்குகளை பழக்கப்படுதல் இதெல்லாம் புதிய கற்காலத்தில் தான் தொடங்குது. பானை செய்கிறது இதெல்லாம். சரிங்களா? புதிய கற்காலம் அப்படின்றது தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சங்ககாலம் என்பது டேஷ் முதல் டேஷ் வரை, கிமு 300லேருந்து கிபி 300 வரைக்கும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பெருங்கற்காலத்தில் தமிழகத்தின் நடுக்கற்கள் மென்ஹீர்கள் டேஷ் டேஷுக்காக கட்டப்பட்டது. சரிங்களா? வீரர்களுக்காக கட்டப்பட்டது. வீரர்களுக்காக கட்டப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் ஹரப்பா நாகரிக எல்லை பகுதியில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ மெஹர்கர் அப்படின்றது தான் பொருந்தாது. சுட்காஜின், ஆலம்கீர்பூ, ஹார்டுகை இது எல்லாமே பொருந்தக்கூடியது தான். விரிவடைந்து வரும் அலாவுதீன் கில்ஜியின் இரண்டாவது வலிமை வாய்ந்த இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தௌலதாபாத் அப்படின்றது தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சீன பெருஞ்சுவரை கட்டியவர் யார் அப்படின்னா she Huangdi அப்படின்றது தான் உங்களுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின், சிந்து சமவெளி நாகரிகம் எப்போலேருந்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குதுன்னா 1900க்கு அப்புறம் தான் வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது.
அப்போ கிமு 1900லேருந்து தான் வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஹரப்பா மக்கள் டேஷ் பற்றி அறிந்திருக்கவில்லை. குதிரையை பற்றியும் இரும்பை பற்றியும் அவங்க அறிந்திருக்கவில்லை. அடுத்த கொஸ்டின், சீனாவின் துயரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா மஞ்சள் ஆறு. சரிங்களா? மஞ்சள் ஆறு அப்படின்றது தான் சீனாவுடைய துயரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்கள், சிந்துவெளி முத்திரைகளின் பரவலாக காணப்படும் உருவம். அப்போ காளை உருவம் தான் சிந்துவெளி முத்திரைகளில் அதிகமாக காணக்கூடியது. போக்குவரத்துக்கு காளைகளை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க இல்லையா? முகில் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா மழை. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்லேருந்து கொஷின்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம இப்போ பார்த்தோம், கிட்டத்தட்ட ஒரு 75 வினாக்கள் பார்த்தோம். இந்த 75 கொஷினுக்கு நீங்கள் எத்தனை கொஷின் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க, தொடர்ச்சியாக படிங்க. இப்போ உங்களுக்கு 9வது சமூக அறிவியலிருந்து நம்ம முக்கியமான கேள்விகள் பார்த்தோம் இல்லையா? தினமும் உங்களுக்கு கேள்விகளை வந்து சொல்கிறோம். இதை மட்டும் ரிவிஷன் பர்பஸுக்கு நீங்கள் படிச்சிங்கனாலே உங்களுடைய கனவுகளில் வெற்றி அடைஞ்சிடலாம். உங்கள் அனைவருக்கும் kakkiyinkathalan காவலர் பயிற்சி மையத்துடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.